மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு சிவன் கோயில்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே மகா சிவாலய ஓட்டம் 108 கிலோமீட்டர் தூரம் நடைபெறுகிறது. இதற்கிடையே அமைந்துள்ள 12 சிவன் கோயில்களில் விரதம் இருக்கும் பக்தர்கள் நடந்தும் ஓடியும் சுவாமி தரிசனம் செய்ய உள்ளனர்.
12 சிவாலயங்களையும் இணைத்து வரலாற்று சிறப்புமிக்க சிவாலய ஓட்டமானது புராண காலம் தொட்டு நடைபெற்று வருகிறது. இதில் பக்தர்கள் நடந்தும் வாகனங்களிலும் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்கின்றனர். இந்த நிகழ்வில் பங்கேற்பதால் பக்தர்களுக்கு கல்வி செல்வம் உட்பட 16 செல்வங்களும் கிடைக்கிறது.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி ஈசானிய திடலில் இன்று மாலை 6 மணி முதல் நாளை அதிகாலை 6 மணி வரை தொடர்ந்து பல்வேறு இசை கச்சேரிகள் நடைபெறவுள்ளது. இதற்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ராஜகோபுரம் மற்றும் மலை வடிவில் பிரம்மாண்ட அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது.